பாண்டியராஜினி தமிழ் வணக்கம். எல்லாமே ஒரு அனுபவம் தாங்க. அவன் கிடக்கிறான் குடிகாரன், எனக்கு ரெண்டு மொந்த ஊத்துனானா. கேட்கவே எப்படி இருக்குது பாருங்க. அவன் கிடக்கிறான் குடிகாரன், ஊத்துறா எனக்கு ரெண்டுன்னானா. அப்படி சொல் ஒன்று செயல் ஒன்று. ஒன்றும் இல்லைங்க. நம்ம இந்த திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி நடக்கும், ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர்ந்து எல்லாம் மது குடிப்பாங்க. அப்போ கீழே எழுத்துக்கள் வரும், மது உடல் நலத்துக்கு கேடுன்னுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சிகரெட்லாம் குடிப்பாங்க. உடனே கீழே வரும், புகைப்படத்தல் உடல் நலத்துக்கு கேடு, ரொம்ப மகிழ்ச்சி எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ புது படத்தெல்லாம் இது வருதுங்க, பழைய படத்தில் அது கூட இருக்காது. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, மது குடித்தால் உடல் நலத்துக்கு கேடு, புகைப்படத்தால் உடல் நலத்துக்கு கேடுன்னு சொல்கிற நாம் 50-60 ஆண்கள் இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணை நடனமாட விடுறது, இல்லை ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு வன்முறை காட்சிகள் நடக்குது இல்லையா, இல்லை கதாநாயகர்கள் இல்லைன்னா ஆண் கதாபாத்திரங்கள் அப்படி கொடுவாள் எடுத்துகிட்டு வெட்டுறது, ரத்தம் சிந்துறது. அப்போ கீழே வரலாம்ல, பெண்ணுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் மன்னிக்க முடியாதது, நம்ம சமூகத்துக்கு எதிரானது, வன்முறைகள் தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு ஒரு எழுத்துக்கள் கொண்டு வர்றதில்லை பார்த்தீங்களா? அப்போ மது விட புகையை விட வன்முறை காட்சிகளும் ஒரு பெண்ணுடைய தன்மானத்தை இழக்க வைக்கிறதும் ரொம்ப அதிகம். நாம் அதை பார்க்கறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் 14 வயசு கீழே குழந்தை தொழிலாளின்றான் ஒரு வேலைக்கு போடணும். ஆனால் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களை கூட வேலைக்கு அனுப்புகிறாங்கம்மாங்க. அது ஒரு வேலை தானுங்களே, சினிமா ஷூட்டிங் ஒரு வேலை தான். அப்போ கீழே குழந்தை தொழிலாளிகளை ஒழிப்போம் அப்படின்ற வாசகம் வரமாட்டேனுது. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, அவன் கிடக்கிறான் குடிகாரன், எனக்கு ரெண்டு ஊத்துறான்னு. எல்லா கெடுதியும் கீழே வார்த்தைகளில் இதெல்லாம் கெடுதின்னு நம்ம சொல்லணுங்க. எல்லாமே புது புது அனுபவம் தான்.